இராமாயணத்தில் சீதை திதி கொடுத்த கதை தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். வனவாசத்தப்ப ஒரு நாள் ராமர், சீதா, லக்ஷ்மணன் 3 பேரும் பீகாரோட கயா பகுதியில் ஒரு காடு வழியாக நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராமர் லக்ஷ்மணரோட அப்பாவான தசரதரோட நினைவு நாள். அந்த காட்டுக்குள்ள கங்கை மாதிரியே பல்குனி அப்படின்னு ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த பல்குனி ஆற்றிலேயே திதி கொடுத்துடலான்னு சொல்லி ராமர் லக்ஷ்மணர்கிட்ட சாஸ்திரத்துக்கு தேவையான பொருட்களை கொண்டு வர சொல்றாரு. சீதையும் காட்டில் உள்ள பழங்களை பறிச்சுட்டு வராங்க. சிரார்த்தத்துக்கு நேரமாயிட்டே இருக்கு. லக்ஷ்மணன் இன்னும் வரல. அதனால ராமர் சீதை கிட்ட சொல்லிட்டு லக்ஷ்மணனை தேடி கூட்டிட்டு வர போயிடுறாரு. நேரமும் போயிட்டே இருக்கு. சிரார்த்தம் கொடுக்குற நேரம் முடியிறாப்புல இருந்ததுனால சீதையே தான் பறிச்சுட்டு வந்த பழங்களை சுத்தம் செஞ்சு பக்கத்துல இருந்த தாழம்பூவையும் பறிச்சு இலையில வச்சு மனதார தன் மாமனாரை வேண்டிக்கிறாங்க. உடனே வானத்துல ஒரு குரல் கேட்டுச்சு. மகளே சீதா, நீ எனக்காக வச்ச உணவை நான் ஏத்துக்கிட்டேன், நலமோடு வாழ்வாய்ன்னு சீதை முன்னால தசரதர் வந்து வாழ்த்திட்டு கிளம்புறாரு. இதை பார்த்த சீதைக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நடந்ததை சொன்ன ராமர் நம்புவாரான்னு தெரியல. யோசிச்சாங்க. சரி சொல்லுவோம், நம்பலைன்னா பல்குனி ஆறையும் தாழம்பூவையும் பக்கத்துல இருந்த பசுவையும் ஆலமரத்தையும் சாட்சி சொல்ல வைப்போன்னு நினைச்சாங்க. அப்போ ராம லக்ஷ்மணர் வராங்க. சீதை நினைச்ச மாதிரியே அவங்க எதையும் நம்பல. சீதையையும் சாட்சிக்கு எல்லோரையும் கூப்பிடுறாங்க. ராமருக்கு பயந்துகிட்டு யாரும் உண்மையை சொல்லலை, அந்த ஆலமரத்தை தவிர. உடனே ராம லக்ஷ்மணர் மறுபடியும் திதி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. வானத்துல பித்திருக்களோட குரல் ஒலிச்சு, நிறுத்து ராமா, சீதை எனக்கு வச்ச பழங்கள்ல நாங்க திருப்தி அடைஞ்சோம் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட ராமர் சீதையிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. சீதா தேவியோ உண்மையை சொல்லாம அமைதியா இருந்த பல்குனி நதியை நீ வறண்டு போவாயினோ, தாழம்பூவை நீ எப்பவும் ஈஸ்வரன் பூஜைக்கு பயன்பட மாட்டேனோ, பசு கிட்ட உன் முகத்துல வாசம் செய்கிற லக்ஷ்மி இனிமே உன் பின்னால வாசம் செய்யட்டும் அப்படின்னு சபிச்சாங்க. உண்மையை சொன்ன ஆலமரத்தை நீ யுகந்தோறும் நீடோடி வாழ்வாய்ன்னு சொன்னதோட மட்டும் இல்லாம இந்த யுகத்தோட முடிவில் பிரளயம் வரும்போது உன்னோட இலையிலேயே பரமாத்மா குழந்தையா வந்து பிறப்பாருன்னு ஆசீர்வாதம் பண்ணாங்க சீதை. இதனால இன்னைக்கும் கயால ஆலமரத்துக்கு கீழே தான் திதி கொடுக்கறது வழக்கம். நாமளும் நம்ம பித்ருக்களை உண்மையாக நினைச்சாலே போதும், நம்ம அர்ப்பணம் பண்ணதை ஏற்றுக்க அவங்க ஓடோடி வருவாங்க. அவங்கள மறக்காம திதி கொடுக்கறது தான் நம்ம வாழ்க்கையில செய்கிற மிகப்பெரிய புண்ணியம்.